அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நான் உங்கள் சமூக பற்றாளன் ஞானச்சித்தன். பிறந்தோம் என்பது முகவுரையாம், பேசினோம் என்பது தாய்மொழியாம், மறந்தோம் என்பது நித்திரையாம், மரணம் என்பது முடிவுரையாம் அப்படின்னாரு உவமை கவிஞர் சுரதா அவர்கள். அந்த வரிசையில் பிறப்பு முதல் இறப்பு வரை மனித வாழ்க்கை சிறப்பாக இருக்க வேண்டும். நம்ம வாழ்க்கை நமக்கு மட்டும் பயன்படாமல் இந்த சமுதாயத்திற்கு பயன்பட வேண்டும் என்கின்ற நல்ல எண்ணத்தின் அடிப்படையில் Abdul Kalam A to Z free coaching centre வாயிலாக போட்டித் தேர்வுகளுக்கு பயன்படும் பொது அறிவு தகவலை நான் தொகுத்து தரேன். யாம் பெற்ற இன்பம் பெருக வையகம் அப்படிங்கிற நல்ல எண்ணத்தின் அடிப்படையில் நீங்கள் இந்த தகவல் எல்லாமே உங்களுக்கு புதுசாக இருக்கும், அரிய தகவலாகவும் நீங்கள் அவசியம் அறிய வேண்டிய தகவலாகவும் இருக்கும். இந்த தகவலை பயன்படுத்தி மனதில் பதிய வைத்து நீங்கள் தேர்வு எழுதினா உங்களுக்கு வெற்றியானது உள்ளங்கை நெல்லிக்கனியாக மாறும் என்பது நிச்சயம். அந்த வகையில் நவம்பர் 25ஆம் தேதி நடைபெற்ற முக்கிய நிகழ்வுகள் என்னென்ன, நவம்பர் 25ஆம் தேதி பிறந்த மற்றும் மறைந்த சாதனையாளர்கள் யார் யார் அப்படின்னு பார்க்கலாம். முதல்ல முக்கிய நிகழ்வுகள். 1873ஆம் ஆண்டு நவம்பர் 25ஆம் தேதி பாரிஸ் உடன்படிக்கையின்படி பிரிட்டிஷ் படையானது அமெரிக்க நாட்டில் இருக்கும் நியூயார்க் நகரை விட்டு முற்றிலும் வெளியேறிய தினம் இன்று. அதாவது பிரிட்டிஷ் மிலிட்ரி வந்து மொத்தமாக எல்லாமே வந்து அவங்க வாஷ் அவுட் ஆன தினம். எப்படி நம்ம இந்திய தேசத்தில் சுதந்திரம் கிடைச்ச பிறகு எல்லா ஆங்கிலேயரும் இந்தியாவை விட்டு வெளியேறினாங்களோ அந்த மாதிரி 1873ஆம் ஆண்டில் நவம்பர் 28ஆம் தேதியில் பிரிட்டிஷ் படை அமெரிக்காவை விட்டு வெளியேறிய தினம். இந்த பாரிஸ் உடன்படிக்கை அப்படின்னா என்ன, இந்த உடன்படிக்கை எதுக்காக போட்டாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். அமெரிக்க நாடானது ஆங்கில ஆதிக்கத்தின் கீழே இருந்த நாடு. அமெரிக்கா மட்டும் இல்லை, 52 நாடுகள் ஆங்கில ஆதிக்கத்தின் கீழே இருந்தது. அந்த நாடுகள் தான் காமன்வெல்த் அமைப்பாக மாறிச்சு. இப்போ பிரிட்டிஷ் இங்கிலாந்து ராஜ்யத்திற்கு, பிரிட்டிஷ் அரசாங்கத்திற்கு ஒரு பேர் இருக்குது, சூரியன் மறையாத நாடு அப்படின்னு. எதற்காக இதை சொல்கிறாங்க அப்படின்னா, உலகில் உள்ள 7 கண்டங்களில் அவங்க எல்லா கண்டங்களையும் போய் அவங்க தன்னுடைய ஆதிக்கத்தை செலுத்தினாங்க. வணிக நோக்கில் போய் ஒவ்வொரு இடத்துலையும் அந்தந்த நாட்டை அவங்க வந்து ஆக்குபை பண்ணாங்க. அதன் விளைவாக பிரிட்டிஷ் கொடியானது உலகில் உள்ள ஏதாவது ஒரு நாட்டில் பறந்துக்கிட்டே இருக்கும். அதனால் பிரிட்டிஷுக்கு வந்து சூரியன் மறையாத நாடு அப்படின்னு ஒரு பேர் இருக்குது.
இப்போ அமெரிக்க நாடும் நம்ம இந்தியா மாதிரி ஆங்கிலேய ஆதிக்கத்தில் இருந்தது. பாரிஸ் உடன்படிக்கைப்படி பிரிட்டிஷ் அந்த நாட்டை விட்டு வெளியேறினாங்க. இந்த பாரிஸ் உடன்படிக்கை எதுக்காக போட்டாங்கன்னா, அமெரிக்க புரட்சி போரானது அமெரிக்க விடுதலைக்காக ஏற்பட்டுச்சு. அந்த புரட்சி போரை நிறுத்துவதற்கு தான் இந்த பாரிஸ் உடன்படிக்கை போட்டாங்க. இந்த பாரிஸ் உடன்படிக்கை 1783ஆம் ஆண்டு செப்டம்பர் 3ஆம் தேதி கையெழுத்திடப்பட்டது. இந்த பாரிஸ் உடன்படிக்கையில் இங்கிலாந்து நாட்டு சார்பாக இங்கிலாந்து மன்னர் மூன்றாம் சார்ஜ் அவர்களும் டேவிட் ஆட்லி அப்படிங்கிறவரும் கையெழுத்து போட்டாங்க. அமெரிக்க நாட்டு சார்பாக ஜான் ஆடம்ஸ் மற்றும் பெஞ்சமின் பிராங்க்லின் ரெண்டு பேரும் கையெழுத்து போட்டாங்க. எப்படி நம்ம ஒரு சொத்து வாங்கினாவோ விற்றாவோ இல்லை ஒரு ரெஜிஸ்டர் மேரேஜ் பண்ணாவோ ரெண்டு பேரும் சாட்சி கையெழுத்து வாங்குவோம் இல்லையா, அந்த மாதிரி பாரிஸ் உடன்படிக்கையில் இவங்கெல்லாம் கையெழுத்து போட்டாங்க. இப்போ ஜான் ஆடம்ஸ் அவர்கள் அமெரிக்காவின் இரண்டாவது அதிபர், முதல் துணை அதிபர் அவர். பெஞ்சமின் பிராங்க்லின் வந்து அவர் மல்டி பர்சனாலிட்டி பர்சன், நிறைய சாதனைகள் செஞ்சுக்கிறாரு. குறிப்பாக அமெரிக்க அரசியல் சாசனம் உருவாகுவதற்கு நம்ம இந்தியாவில் டாக்டர் அம்பேத்கர் மாதிரி அமெரிக்க அரசியல் சாசனம் உருவாகுவதற்கு முக்கிய காரணமாக இருந்தவர் பெஞ்சமின் பிராங்க்லின். அது மட்டும் இல்லை, நம்ம போடுறோம் இல்லையா கண்ணாடி ஸ்பெக்ஸு, அதை கண்டுபிடிச்சது அவர் தான். அது மட்டும் இல்லை, இடி ஏற்படும் போது அந்த மின்னலிருந்து மின்சாரம் உண்டாகுதுன்னு கண்டுபிடிச்சார். அதனால் இடிதாங்கியை கண்டுபிடிச்சது பெஞ்சமின் பிராங்க்லின். இத்தனை சிறப்புக்கும் சொந்தக்காரர். இதெல்லாம் நான் ஏன் பதிவு பண்ணுறேன்னா, இடிதாங்கியை கண்டறிந்தவர் பெஞ்சமின் பிராங்க்லின் அப்படின்னு நம்ம மொட்டையாக படிச்சிருப்போம். அப்படி இல்லாமல் இதெல்லாம் வந்து ஒரு ஒரு சாதனையாளர் பல சாதனைகளை படைச்சிருக்கிறாங்க அப்படிங்கிறதுக்காக நான் சொல்கிறேன். அடுத்ததாக 1947ஆம் ஆண்டு நவம்பர் 25ஆம் தேதி நியூசிலாந்து நாடானது பிரிட்டிஷ் அரசாங்கத்திலிருந்து விடுதலை அடைஞ்சது. வெஸ்ட் மினிஸ்டர் சட்டத்தின்படி. இந்த வெஸ்ட் மினிஸ்டர் சட்டம் வந்து இங்கிலாந்து பாராளுமன்றத்தில் அங்கே தான் போட்டாங்க. அதன்படி நியூசிலாந்து நாடு விடுதலை பெற்ற தினம். நியூசிலாந்து வந்து அதனுடைய கேபிட்டல் வெல்லிங்டன் அப்படிங்கிறது கிவி அப்படின்னு இந்த தேசத்தை அழைக்கிறாங்க. அதற்கு காரணம் என்னென்னா, கிவி அப்படிங்கிற பறவை இங்கே இருக்குது. உலகில் உள்ள கிரிக்கெட் அணிகளில் நியூசிலாந்து கிரிக்கெட் அணியும் ஒரு மிகச்சிறந்த ஒரு கிரிக்கெட் அணி. இந்த நியூசிலாந்து நாடு வந்து ஆஸ்திரேலியாவுக்கு மேலே, அதாவது பசிபிக் பெருங்கடலில் இந்த நியூசிலாந்து நாடு இருக்குது. அடுத்ததாக 1975ஆம் ஆண்டு சூரினாம் நாடு விடுதலை அடைந்தது. இது யார்கிட்ட ஆதிக்கத்தில் இருந்துச்சு அப்படின்னு பார்த்தோம்னா நெதர்லாந்து நாட்டில். நெதர்லாந்து நாட்டுக்காரங்களை வந்து டச்சுக்காரங்க அப்படின்னு சொல்லுவாங்க, டச் அப்படின்னு. இதே பிரிட்டிஷ் வந்து ஆங்கிலேயர்களை வந்து நம்ம பிரிட்டிஷ்னு சொல்லுவோம். அந்த மாதிரி நெதர்லாந்து நாட்டுக்காரங்களை டச்சுக்காரர்கள், போர்த்துகீசிய நாடுகள் வந்து போர்த்துகீசியம்போம். அந்த மாதிரி இப்போ சுரினாம் நாட்டுக்கு பழைய பெயர் ரெண்டு இருக்குது. ஒன்று நெதர்லாந்து கயானா, இன்னொன்று டச்சு கயானா அப்படின்னு. டச்சு கயானாக்கு பக்கத்தில் தான் ஃப்ரெஞ்சு கயானா இருக்குது. எல்லாம் கன்ஃபியூஸ் பண்ணிக்கூடாது. ஃப்ரெஞ்சு கயானா அப்படிங்கிறது வந்து ரஷ்ய நாடானது ஏவுதளம், அதாவது விண்கலத்துக்கு செயற்கைக்கோளை ராக்கெட்டை ஏவுற ஏவுதளம். எப்படி நம்ம இந்தியாவில் சதீஷ் தவான் விண்வெளி மையம் இருக்கோ அந்த மாதிரி ஃப்ரெஞ்சு கயானா அப்படிங்கிறது ரஷ்ய நாட்டின் ஏவுதளம், அது வந்து அங்கே இருக்குது. இந்த சுரினாம் நாடோடைய தலைநகர் வந்து பராமரிபோ அப்படிங்கிறது தான் அதனுடைய தலைநகர். அது மட்டும் இல்லை, தென் அமெரிக்கா கண்டத்தில் இருக்கும் மிகச்சிறிய நாடு சுரினாம் என்பது கூடுதல் தகவல். அடுத்ததாக 1844ஆம் ஆண்டு நவம்பர் 25ஆம் தேதி கார்ல் பென்ஸ் அவர்கள் பிறந்தார். அதாவது ஜெர்மன் நாட்டுக்காரர், என்ஜினியரு, மோட்டார் தொழில் புரட்சிக்கு வித்திட்டவர். இவர் தான் காரு. இன்றைக்கி வந்து நம்ம காரில் சரு புருன்னு போகிறோம் வரோம். இந்த காரு கண்டுபிடிச்சது இவர் தான், கார்ல் பென்ஸ் அவர்கள். குறிப்பாக கேசோலின் அப்படிங்கிற பெட்ரோல் இன்ஜினை இவர் தான் கண்டுபிடிச்சார். 1879ஆம் ஆண்டில் மெர்சிடஸ் பென்ஸ் அப்படிங்கிற காருக்காக காப்புரிமை பெற்றார். 1886ஆம் ஆண்டு மெர்சிடஸ் பென்ஸ் அந்த கார் கம்பெனியை துவங்கி அதற்கான காப்புரிமத்தை பெற்றார். இவர் இல்லைன்னா இன்றைக்கி வந்து மோட்டார் உலகத்தில் ஒரு புரட்சி ஏற்பட்டிருக்காது. மனித பயணத்தை மிக சிக்கனமாக கொண்டு போனதில் இவருக்கு மிக முக்கிய பங்கு இருக்குது. இப்போ நம்ம கற்காலத்தில் வந்து மனிதன் ஓடிக்கிட்டு இருந்தான். அதன் பிறகு குதிரை, கழுதை போன்ற விலங்குகள் மீது ஏறி தன்னுடைய பயணத்தை மேற்கொண்டாங்க. அதன் பிறகு அப்படியே மாடு வண்டி இப்படி வந்தது. அதன் பிறகு தான் இந்த ஆட்டோமொபைல் இதில் காரை கண்டுபிடிச்சாங்க. அதில் கார்ல் பென்ஸ் அவர்களுடைய பங்கு மகத்தான பங்கு. அடுத்ததாக 1926ஆம் ஆண்டு நவம்பர் 25ஆம் தேதி இந்தியாவின் 21வது தலைமை நீதிபதி ரங்கநாத் மிஸ்ரா அவர்கள் பிறந்தார். அந்த ரங்கநாத் மிஸ்ரா அவர்கள் இந்திய தலைமை நீதிபதி, உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி. மொத்தம் இது வரைக்கும் 50 தலைமை நீதிபதிகள் இருக்கிறாங்க. இப்போ பிரசண்டில் 50வது உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதியாக தனஞ்சய யஸ்வந்த் சந்திரசூட் அவர்கள் நவம்பர் 9, 2022 முதல் இருக்கிறாங்க. இந்த 50 உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதியில் இதுவரைக்கும் யாரும் பெண் நீதிபதிகள் இல்லை என்பது குறிப்பிடத்தக்கது. நீங்கள் கன்ஃபியூஸ் ஆகக்கூடாது, அதனால் அதுக்காக நான் இதை சொல்கிறேன். இப்போ இந்தியாவின் முதல் பெண் பிரதமர் அப்படின்னா இந்திரா காந்தி அம்மையார். இந்தியாவின் முதல் பெண் ஜனாதிபதி அப்படின்னா பிரதிபா பாட்டீல் அம்மையார். இதெல்லாம் வந்து கூடுதல் தகவல். அதே மாதிரி உலகத்தின் முதல் பெண் பிரதமர் அப்படின்னா ஸ்ரீமாவோ பண்டாரநாயக்கா. உலகத்தின் முதல் பெண் அதிபர் அப்படின்னு பார்த்தோம்னா இசபெல் ஃபெரான், அர்ஜென்டினா நாட்டுக்காரங்க. இதெல்லாம் வந்து ஃபஸ்ட்டில் வரும். இப்போ இந்திய உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதியில் இது வரைக்கும் பெண்கள் யாரும் இல்லை என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த இந்திய உச்சநீதிமன்றத்தின் தலைமை நீதிபதியாக ஆங்கிலேயர் ஆட்சியில் ஃபஸ்ட்டு யார் இருந்தாங்கன்னா சர் மோரிஸ் குவையர் அப்படிங்கிறவர் இருந்தார். 1937லேருந்து 1943 வரைக்கும் இவர் வந்து இங்கிலாந்து நாட்டை சேர்ந்த நீதிபதி. இந்தியா சுதந்திரம் அடைஞ்ச பிறகு இந்திய, அதாவது ஆஃப்டர் இண்டிபெண்டன்ஸில் இந்தியாவின் முதல் உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி யார் அப்படின்னு பார்த்தோம்னா HJ Hania. இவர் வந்து 1950லேருந்து 51 வரை இந்தியாவின் முதல் உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி யார் அப்படின்னு கேட்டால் HJ Hania. இதெல்லாம் வந்து ரேர் கொஷின்னு, நீங்கள் ஈஸியாக மெமரி வச்சுக்கணும். அதுக்காக தான் நான் ஒரு ஜிகே சொல்லி பல ஜிகே சொல்கிறேன் அதனுடைய ரிலேட்டிவாக. அடுத்ததாக 1956ஆம் ஆண்டு நவம்பர் 25ஆம் தேதி புகழ்பெற்ற மிருதங்க சக்கரவர்த்தி, மிருதங்க வித்வான் திருவாரூர் பக்தவச்சலம் அவர்கள் பிறந்தார். இவர் வந்து சங்கீத கலாநிதி விருது வாங்கினார். இந்த விருதை கொடுத்தது யார் அப்படின்னா மெட்ராஸ் மியூசிக் அகாடமி இந்த விருதை கொடுத்துச்சு. இவர் வந்து ஜாம்பவான், அதாவது மிருதங்கன்னாவே இவர் இல்லாமல் கச்சேரி கிடையாது. குறிப்பாக Madurai Somu, ML Vasanthakumari, Maharajapuram Santhanam, KV Narayanaswamy, Manganampalli Balamurali Krishna, TV Sankara Narayanan, KJ Yesudas வரைக்கும் இவர் வந்து கர்நாடக இசை, அந்த இசையில் மிகச்சிறந்த ஒரு மிருதங்க இசைக்கலைஞர். அடுத்ததாக 1943ஆம் ஆண்டு நடிகர், இயக்குனர், தயாரிப்பாளர் இப்படி பல முகங்களை கொண்ட ராஜோ சாண்டோ என்பவர் மறைந்தார். இவர் வந்து ஃபேமஸான ஒரு டைரக்டரு. இவருடைய இயற்பெயர் வந்து PK Nagalingam. இவர் சாண்டோ, ராஜா சாண்டோன்னு இவருக்கு பேர் வந்தது எப்படின்னா, ஜெர்மனி நாட்டில் பைல்வான் ஒருத்தர் இருந்தார். அவர் பேர் வந்து ஆய்கான் சாண்டோ அப்படிங்கிற அவருடைய பேர் நினைவாக தன்னுடைய பேரை ராஜா சாண்டோ அப்படின்னு இவர் வச்சுக்கிட்டாரு. அதுமில்ல சாண்டோ சின்னப்பர் அப்படின்னு அவர் வந்து மிகப்பெரிய ஒரு தயாரிப்பாளர். நிறைய படங்களில் குறிப்பாக எம்ஜிஆரை வைத்து அதிக திரைப்படங்களை தயாரித்தவர் சாண்டோ சின்னப்பர் அவர். இவர் வந்து இவர் திரைப்படத்தில் நிறைய புரட்சி செஞ்சிருக்கிறார். திரைப்படங்களில் நடிகரோட பேரை டைட்டில் கார்டில் கொண்டு வந்தது இவர் தான். அது மட்டும் இல்லை, ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அந்த காலகட்டத்தில் முத்தக்காட்சி, ஆடை குறைப்பு இதெல்லாம் வந்து பண்ணார். அதாவது அந்த காலகட்டத்தில் ஃபஸ்ட்டு ஆண்கள் தான் பெண்கள் வேடமிட்டு நடித்தாங்க. அப்புறம் பெண்களே நடிக்க ஆரம்பித்தாங்க. அந்த காலகட்டத்தில் முத்தக்காட்சி, இது எதுக்கு நான் சொல்கிறேன்னா, அதாவது அந்த இதில் எதிர்ப்பு அதிகமாக இருந்திருக்கும். அதுக்காக நான் இதை பதிவு செய்கிறேன், நீங்கள் தப்பாக நினச்சிக்க கூடாது. அது மட்டும் இல்லை, புராணம் ரீதியாக எடுத்துட்ட படங்களை சமூக சீர்திருத்த கருத்துக்களை புகுத்தினார் தன்னுடைய படத்தில். குறிப்பாக வைமு கோதைநாயகி அம்மையார் அவங்க எழுதின அனாதை பெண் அப்படிங்கிற புதினத்தை, அதாவது நாவலை 1931 அந்த நாவல் எழுதினாங்க. அந்த நாவலை மையமாக வைத்து அனாதை பெண் அப்படிங்கிற படத்தை இயக்குனார். தமிழகத்தின் முதல் நாவல் திரைப்படமாக எடுக்கப்பட்டது வந்து அனாதை பெண் அப்படிங்கிற நாவல். அதை எழுதியவர் வந்து வைமு கோதைநாயகி அம்மையார். இப்போ இந்த வைமு கோதைநாயகி அம்மையார் நிறைய சாதனைகளுக்கு சொந்தக்காரர். அந்த பதிவு நம்ம தனியாக பார்க்கலாம். அடுத்ததாக பார்த்தோம்னா 1966ஆம் ஆண்டு நவம்பர் 25ஆம் தேதி துவாரம் வேங்கடசாமி அவர்கள் மறைந்தார். இவர் யார் அப்படின்னா மிகச்சிறந்த ஒரு வயலின் இசை கலைஞர். பிறவியிலேயே பார்வைத்திறன் கம்மியானவர். அதனால் இவர் மாற்றுத்திறனாளியாக இருந்தாலும் உலகம் போற்றும் திறனாளியாக இருந்தார். இவர் ஒரு காலேஜில் போய் மியூசிக் காலேஜில் அந்த காலேஜில் சேரத்துக்காக இன்டர்வியூவில் அட்டன் பண்ணுறாரு, நேர்முக தேர்வில். இவர் அந்த வயலின் வாசிக்க சொல்கிறாங்க. அந்த வயலின் வாசித்து சொன்ன அதை பார்த்துட்டு அந்த கல்லூரி நிர்வாகம் இவரையே அந்த கல்லூரிக்கு முதல்வராக போட்டிருக்கு. பாருங்கள், இது கேட்கும்போதே நம்மளுக்கு ஆச்சரியமாக இருக்குது. ஒரு இன்டர்வியூக்கு போகிறாரு, அதில் இவர் செலெக்ஷன் ஆவாரா ஆக மாட்டாரா அப்படிங்கிற ஒரு இக்கட்டான சூழலில் இவர் தன்னுடைய திறமையை, அதுவும் ஒரு பார்வை குறைபாடு உள்ள மாற்றுத்திறனாளியாக இருந்து நேர்முக தேர்வுக்கு போய் அந்த இசைக்கல்லூரியின் முதல்வரானாருங்கிறது அப்போ எந்த அளவுக்கு அவர் திறமையானவர் அப்படிங்கிறதுக்காக இதை நான் பதிவு செய்கிறேன். அது மட்டுமல்ல, உலக புகழ்பெற்ற வயலின் இசை கலைஞர்கள் வந்து இவரை பாராட்டுகிறாங்க. துவாரம் வேங்கடசாமி அவர் நினைவாக விசாகப்பட்டினத்தில் வந்து பீச்சில் இவருக்கு சிலை வச்சிருக்கிறாங்க. நிறைய சாதனைகள் சொந்தக்காரர். 1993ஆம் ஆண்டு இந்திய அரசு இவருக்கு தபால் தலையை வெளியிட்டு அவரை கௌரவித்தது. அடுத்ததாக பார்த்தோம்னா 1974ஆம் ஆண்டு ஐநா சபையின் மூன்றாவது பொதுச் செயலாளர் ஊத்தாண்ட் அவர்கள் மறைந்தார். இவர் வந்து பர்மா, மியான்மர் நாட்டைச் சேர்ந்தவர். மியான்மர் தலைநகர் வந்து நைபியத்தோ அப்படிங்கிறது. அதனுடைய நாணயம் வந்து பர்மிய கியாத் அப்படிங்கிறது. மியான்மர் நம்ம அண்டை நாடு. அண்டை நாடுகளில் பர்மா, மியான்மர் இதெல்லாம் வரும். இந்த மியான்மர் வழியாக தான் நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் அவர்கள் அவர் ஆரம்பித்த இந்திய இராணுவ படையை INA, Indian national ஆர்மியை தரை வழியாக இந்தியாவுக்கு வந்து இந்த மியான்மர் பர்மா வழியாக தான் அவர் வர திட்டமிட்டிருந்தார் என்பது கூடுதல் தகவல். அடுத்ததாக 1984ஆம் ஆண்டு நவம்பர் 25ஆம் தேதி YB Chavan அவர்கள் மறைந்தார். இவர் வந்து இந்தியாவின் 5வது துணை பிரதமர், மிகச்சிறந்த ஒரு அரசியல்வாதி. அடுத்ததாக 2014ஆம் ஆண்டு கதக் நாட்டிய ராணி என்று போற்றப்படும் சித்ரா தேவி அம்மையார் வந்து மறைந்தார். இவங்க வந்து கதக், அதாவது ஒரு நம்ம தமிழ்நாட்டில் பரதநாட்டியம் மாதிரி கதக் அப்படிங்கிறது வந்து ஒடிசா, ஆந்திரா, கேரளா இதிலெல்லாம் வந்து ஃபேமஸான ஒரு நடனம். அந்த நடனத்தில் புகழ்பெற்ற அம்மையார் சித்ரா தேவி அவர்கள் மறைந்தாங்க. அடுத்ததாக 2016ஆம் ஆண்டு தோழர் பிடல் காஸ்ட்ரோ அவர்கள் மறைந்தார். பிடல் காஸ்ட்ரோ அவர்கள் நிறைய சாதனைக்கு சொந்தக்காரர். இந்த கியூபா நாட்டில் ஆட்சியை செய்தவர். கல்வி, சுகாதாரம், வேலைவாய்ப்பு அப்படின்னு உலகின் தலைச்சிறந்த ஒரு நாடில் கியூபா நாடு ஒன்று. உலகின் சர்க்கரை கிண்ணம் என்று போற்றப்படும் நாடு கியூபா நாடு. கியூபா நாட்டின் தலைநகர் சவானா. இப்போ இந்த கியூபா நாடு வந்து பசிபிக் பெருங்கடலில் அந்த கரிபியன் தீவு, அந்த கரிபியன் சீ அதில் இருக்குது. அமெரிக்காவுக்கும் இதுக்கும் ஒரு 100 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ், அதாவது ஒரு 93 மைல் டிஸ்டன்ஸு. அமெரிக்காவை எதிர்த்து, அதாவது அமெரிக்கா என்பது வல்லரசான நாடு, அந்த நாட்டை எதிர்த்து கிட்டத்தட்ட ஒரு 70 ஆண்டுகள் தன்னிகரற்ற தலைவனாக இவர் பிடல் காஸ்ட்ரோ அவர்கள் அவருடைய நண்பர் சேகுவாரா அவர்களோட சேர்ந்து பேடிஸ்டா ஆட்சியை முடிவுக்கு கொண்டு வந்தாங்க. கொரில்லா முறையில் போர், மறைமுக தாக்குதல் பண்ணி கொடுங்கோல் ஆட்சி, பேடிஸ்டா ஆட்சியை முடிவுக்கு கொண்டு வந்தாங்க. பிடல் காஸ்ட்ரோ அவர்கள் தான் உலகில் அதிக அதிபராக இருந்த அரசியல்வாதி. உலகில் அதிக நாள் ஒரு நாட்டின் அதிபராக இருந்தவர் யார் அப்படின்னு பார்த்தோம்னா பிடல் காஸ்ட்ரோ அவர்கள். இந்த அரிய சாதனைக்கு சொந்தக்காரர் பிடல் காஸ்ட்ரோ. அது மட்டும் இல்லை, அவர் சொன்ன ஒரு தத்துவம் எனக்கு ரொம்ப பிடிச்ச தத்துவம். அந்த தத்துவம் என்னன்னா, உங்களுக்கு தெரிந்திருந்தால் கற்றுக் கொடுங்கள், தெரியவில்லை என்றால் கற்றுக்கொள்ளுங்கள் அப்படின்னு அருமையான தத்துவத்தை சொன்னவர். அந்த மாதிரி நம்ம நிறைய எனக்கு ரெண்டுமே இருக்குது. எனக்கு தெரிஞ்சதை 4 பேர்த்துக்கு சொல்லலான்னு நான் கற்றும் கொடுப்பேன், எனக்கு தெரியலன்னா 4 பேர்த்திட்டேருந்து நான் கற்றுக்குவேன். அதனால தான் நம்ம வந்து ஒரு வளர்ச்சியை நோக்கி, சமூக மேன்மையை நோக்கி நான் சிந்திச்சுக்கிட்டே இருக்கிறேன். இப்போ இந்த தகவல் அனைத்துமே உங்களுக்கு அரிய தகவலாகவும் நீங்கள் அவசியம் அறிய வேண்டிய தகவலாகவும் இருக்கும். இந்த தகவலை பயன்படுத்தி நீங்களும் ஒரு வெற்றியாளராக வர வேண்டும். முயற்சியும் பயிற்சியும் மேற்கொள்ளுங்க. மனிதனால் முடியாதது எதுவும் இல்லை. அதாவது வடியாத வெள்ளமும் இல்லை, முடியாத இரவும் இல்லை, உங்களால் செய்ய முடியாத சாதனை இல்லை என்று கூறி இன்றைய பயனுள்ள தகவலை நான் நிறைவு செய்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல தகவலோடு நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். நான் உங்கள் சமூக பற்றாளன் Gnanasithan, A to Z Abdul Kalam free coaching centre.